எப்போ போனா அவன் இன்னும் ஆளை காணோம் பாரு, என்னதான் பண்ணுவானே தெரில. அப்படி என்னடா பேசிட்டு இருப்பான் அந்த பொண்ணுக்கிட்ட? தெரியலையே, இவனுங்களும் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்றானுங்க. அவனுங்க வந்தால் தான் தெரியும். இந்த ராக்கி எங்கே தான் போயிருக்கான்? சரி, வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல மச்சான், குழப்பமா இருக்கு. டேய் மச்சான். வாங்க ராக்கி. என்ன என்ன ராக்கி, ரொம்ப சந்தோஷமா இருக்க போலயே.
அது ஒன்றும் இல்லை மச்சான், ரூபி வந்தால அதான். சரி, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்டா.
அதுக்கு முன்னாடி அவளை அமிச்சிட்டியா இல்லையா?
டேய் என்னடா மச்சான் இப்படி கேட்குறீங்க? அவ அவளை அனுப்பலடா.
இங்க பாரு ராக்கி, விளையாடிட்டு இருக்காத, ஒழுங்கா அவளை அமுச்சு விட்டு வர வழியை பாக்குறியா?
மச்சான் அதை பற்றி தான்டா கொஞ்சம் பேசணும்.
நீ ஒன்றும் பேச வேணாம்டா ராக்கி, நாங்கள் சொல்றதை கேளு, ஒழுங்கா அவளை அமுச்சிட்டு வா.
இல்லை மச்சான், என்னால் முடியாது.
என்ன முடியாது?
மச்சான் அவளுக்கு யாருமே இல்லைடா, என்னை நம்பி தான் வந்திருக்கா, நான் எப்படி விட முடியும்?
ராக்கி, உன்னை நம்பி வந்திருக்கானா அக்செப்ட் பண்ணிப்பியா? அப்ப சுவாதிக்கு என்ன சொல்ல போற?
டேய் டேய் எதுக்கு இப்போ கோவப்படுறீங்க? ஒரு ஃப்ரெண்டாக தான்டா நான் சொன்னேன்.
என்ன ஃப்ரெண்டோ? அவனோட எக்ஸ் லவர் யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? ஒழுங்கு மரியாதையா அவளை அனுப்புற வழியை பாத்துக்க.
டேய் மச்சான் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கடா, அவளுக்கு யாருமே இல்லைடா. அதுவும் இல்லாமல் அவள் லவ் பண்ணால, அவனும் அவளை ரொம்ப அப்யூஸ் பண்ணியிருக்கான், ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கான்டா. பாவம்டா, எங்கடா அனுப்புறது? அதுவும் ஒரு பொண்ணாக இருக்கா. ப்ளீஸ்டா ஒரு கொஞ்ச நாளைக்கு, அதுக்கப்புறம் அவ அவளுக்கு ஒரு நல்ல லைஃப் கிடச்சிச்சுன்னா அவள் போயிடுவா.
மயிர் மாதிரி பேசிட்டு இருக்காத ராக்கி, செம்ம கடுப்பாகுது. என்ன நினைச்சிட்டு இருக்க? சரி, நீ ஃபர்ஸ்ட் போய் சுவாத்திட்ட கேளு, அதுக்கப்புறம் நாங்கள் ஒத்துக்கிறோம்.
டேய் நான் அவகிட்ட அப்புறமேட்டு பேசிக்கிறேன்டா, நீங்கள் சொல்லுங்களேன்.
என்னன்னு சொல்ல சொல்ற? வாயில ஏதாச்சும் வந்துட போகுது. என்னடா நினைச்சிட்டு இருக்க நீ? சுவாதி இப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு போனா தெரியுமா? நீ பாட்டுக்கு அவ கூட போயிட்ட.
டேய் இல்லைடா, அவ அவ வந்து ரொம்ப ஃபீல் பண்ணா, அதனால தான் போனேன். சாரி. டேய் நான் அவகிட்ட பேசி புரிய வச்சிடுறேன்டா.
என்னன்னு புரிய வைப்ப? ராக்கி, நான் உன் மேல கை வைக்க கூடாதுன்னு பாக்குறேன் ராக்கி.
டேய் நான் என்ன அவளை என் கூட வச்சு வாழவா போறேன்னு சொல்கிறேன்? அவளுக்கு ஒரு நல்ல லைஃபோ இல்லை ஒரு நல்ல ஜாபோ கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அவளை வேற ஒரு இடத்துல ஸ்டே பண்ண வச்சிடுறேன்டா. இப்போது தனியாக வந்து நிற்கக்குள்ளே எப்படிடா ஹெல்ப் பண்ணாமல் இருக்க முடியும்? ப்ளீஸ்டா மச்சான், புரிஞ்சுக்கோங்களேன்.
டேய்
டேய் மச்சான் ப்ளீஸ்டா, கோவப்படாதடா.
என்ன கோவப்படாத? என்ன பண்ணிட்டு இருக்க நீ? தெரிஞ்சுதான் பண்ணிட்டு இருக்கியா? டேய், இதனால சுவாதி எவ்வளவு கஷ்டப்படுவான்னு யோசிச்சியாடா? உன்னையே நம்பி வந்த பொண்ணுடா, உன் பின்னாடியே சுத்திட்டு இருந்தா, மறந்துட்டியா அதெல்லாம்?
இல்லை மச்சான், நான் எப்படிடா மறப்பேன்? அவ என்னோட ஒய்ஃப்டா. நான் இவளுக்கு ஒரு லைஃப் செட்டில் பண்ணிட்டு வந்துடுறேன்னு தானே சொல்கிறேன்.
வாயில் ஏதாச்சும் வந்துடும் ராக்கி. நீ பேசுறது உனக்கே நியாயமா இருக்கா? நீ அவளை இங்கே தான் ஸ்டே பண்ண வைக்கணுமா?
வேற எங்கடா அவளை ஸ்டே பண்ண வைக்கிறது? வேற எங்கேயும் சேஃப் இல்லைடா. இப்போ இங்கன்னா நம்ம எல்லாரும் இருக்கோம்ல.
ராக்கி, நீ ரொம்ப பேசிட்டு இருக்க. நானும் உன் மேல கை வைக்க கூடாதுன்னு அமைதியா போயிட்டு இருக்கேன் ராக்கி.
டேய் ஏன்டா கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களேன்டா.
புரிஞ்சுக்க வேண்டியது நீ தான், நாங்கள் இல்லை. இங்க பாரு, அவ இங்க தங்கக்கூடாது. அவ அவகிட்ட இனிமே நீ பேசவும் கூடாது ராக்கி, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
டேய் ப்ளீஸ்டா, என்னால் தனியாக விட முடியலடா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களேன்டா. உங்ககிட்ட தானடா நான் கேட்டுட்டு இருக்கேன். நானே தனியாக முடிவெடுத்தேன்.
அப்படி முடிவு எடுத்து தான் பாரேன். டேய் ராக்கி, அந்த பொண்ணு நம்ம வீட்லயே ஸ்டே பண்ண சொல்லு, நீ போய் கூட்டிட்டு வா போ. டேய் விக்ரம்,
டேய் அவன் சொல்றது கரெக்ட் தான், நீ போ ராக்கி, நீ போய் கூட்டிட்டு வா. ரொம்ப தேங்க்ஸ்டா.
டேய் உங்களுக்கு என்ன புத்தி இது கெட்டுச்சா? என்ன பேசுறீங்க நீங்க? எதை நம்பி அவளை அங்க ஸ்டே பண்ணதுக்கு ஒத்துக்கிட்டீங்க நீங்க? டேய் மச்சான், எல்லாமே நல்லதுக்காக தான்டா சொல்றோம். விக்ரம் வாய் மூடு, என்ன இதுல நல்லது இருக்கு? சுவாதி பத்தி யோசிச்சு பாத்தியா?
டேய் அதனால தான்டா சொல்றோம்.
என்னடா வளர்றீங்க? மச்சான், அந்த பொண்ணு பேசுறதே சரியில்லடா. ஏன்னா விஸ்வா தான் சொன்னான், அவ செடியூஸ் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்கா போல. எனக்கு தெரிஞ்சு இந்த நேரத்தில் நம்ம மட்டும் அந்த பொண்ணை வீட்டில் அலோவ் பண்ணாமல் வெளில தங்க வைக்க ஒத்துக்கிட்டோன்னு வையேன், இவன் அந்த பொண்ணை பார்த்துக்க போறேன்ட்டு போயிடுவான். அப்புறம் நமக்கு ஏதாச்சும் தெரியுமா என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு? இப்போ அந்த பொண்ணு நம்ம கூட இருக்கிறனால தானே நம்ம சுற்றி எல்லாரும் கவனிச்சிட்டு இருக்கலாம். நீயே சொல்லு, இந்த முடிவு தப்புன்றியா? சரிடா, நீ எடுத்த முடிவு கரெக்டாகவே இருக்கட்டும். சுவாதிக்கு என்னடா பதில் சொல்றது? அவ ஏத்துப்பாளா? அவ நிலைமையிலேருந்து யோசிச்சு பாரு. அவ ஏத்துக்க மாட்டாதான்டா. கொஞ்சம் சொல்லி புரிய வைக்கலாம், வேற என்ன பண்றது? ஏன்னா நம்ம கூட இருந்தால் தான் நம்ம ராக்கி அவகிட்ட இருந்து கொஞ்சம் ஒதுக்கியே வைக்க முடியும். ஏன்னா அவளோட இன்டென்ஷனே சரியில்லடா.
ஆமாண்டா மச்சான், ஏன்னா ரம்யா தானே அமுச்சு விட்டுருக்கா அவள.
என்ன அந்த ரம்யாவா?
ஆமா மச்சான், அந்த ரம்யா பார்த்த வேலை தான் அது. எங்ககிட்ட இப்பதான் பிரீத்தி எல்லாம் உண்மையே சொன்னான்.
என்னடா சொல்றீங்க? ஆமாம், சுவாதியை பிரிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பிளானே போட்டு வச்சிருக்கா. இப்போ வந்து அந்த ரூபியா அவள் வந்து இவன் மனசை மாற்றி எப்படியோ கூப்பிட்டு போகிறது தான் பிளான் போல. அதை நம்ம என்னைக்கும் விடக்கூடாதுடா.
விடு மச்சான், எத்தனையோ பிரச்சனையை பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா? எப்படி நம்மளை மீறி ராக்கி கூப்பிட்டு போயிடறான் நாமளும் தான் பார்ப்போமே. ஆமா மச்சான், நமக்கு இருக்கிறதுலே இதுதான் பெரிய விஷயம்டா. நம்ம ராக்கி என்னைக்கும் விட்டு கொடுத்துடக்கூடாது.
எல்லாம் சரிதான்டா. ஆனால் சுவாதி நம்ம தங்கச்சி தானே, நம்ம சொன்னால் கேட்டுப்பா. தைரியமாக இருக்க வைப்போம், சரியா? நாமளே அவகிட்ட பயத்தை காட்ட வேணாம். சரி மச்சான்.
என்ன விக்ரம் திடீர்னு எப்படி சொல்கிறீங்க?
வேற எங்களை என்ன பண்ண சொல்ற?
இப்போ எதுக்கு அவளை இங்கே தங்க வைக்கிறீங்க? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்?
ஏய் கோவப்படாதீங்க, நமக்கு ஒரு ஆப்ஷனே இல்லை.
என்ன ஆப்ஷன் இல்லை? இப்போ பாருங்க, சுவாதி தான் கஷ்டப்படுறா.
சுவாதி, எனக்கு தெரியும் சுவாதி, உனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நாங்கள் காரணத்தோடு தான் இங்கே தங்க வைக்கிறோம். வெளில தங்க வச்சு ராக்கி அங்கே போயிட்டானா நமக்கு ஒன்றுமே தெரியாதுல்ல. நீ வந்து எப்படி ஸ்ட்ராங்காக இருந்தியோ அதே மாதிரி இப்பயும் இரு, அதனால் ஒன்றும் ஆகாது, சரியா?
அது என்ன, எப்போ பார்த்தாலும் நாங்களே தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணுமா? உங்களுக்கு என்ன, நீங்கள் ஜாலியாக தான் இருப்பீங்க. பொண்ணுங்க நாங்கள் தான் எப்பயுமே ஏதாச்சும் மனசில் வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும்ல. நீங்கள் சொல்கிறத கேட்டு ஆமாம் ஆமான்ட்டு போயிட்டே இருக்கணும்.
ஏ நிக்கி, அப்படி இல்லை நிக்கி.
வேற எப்படி சிவா? இப்ப நம்ம சுவாதி சந்தோஷமா இருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவளை பார்க்க பார்க்க இன்னும் தானே கஷ்டமா இருக்கும். சரி, நீங்க சொல்றீங்கன்ட்டு அவ சரின்றுவா, அதுக்கப்புறம் அவ தானே கஷ்டப்படுறா.
நீங்களா கஷ்டப்படுறீங்க.
ஏய், எங்களுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை.
அவ எதுக்கு இங்கே வரா ஃபஸ்ட்டு? என்ன வேணுமா அவளுக்கு?
இங்கே பாருங்க, இதெல்லாம் ரம்யாவோட பிளான்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தா இப்படி பண்ணுறீங்க.
என்னன்னா பேசுகிற நீ? தெரிஞ்சு இன்னும் பண்ணுறோன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் நீயே சொல்லு. கொஞ்சமாச்சும் இவ நிலமையிலேருந்து யோசிச்சு பாருங்க.
ஏய், எங்களுக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை. ஆனால் என்ன ஏதாச்சும் ஒன்று பண்ணி அவளுக்கு சீக்கிரமாக இங்கேருந்து அமுச்சு விட்டுறலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்கன்னு தானே சொல்கிறோம்.
அ- அண்ணா, எனக்காகலாம் யாரும் சண்டை போடாதீங்க, விடுங்க. என்ன கொஞ்ச நாள் தானே, சரி விடுங்க, நான் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் ஏன் இப்போ தேவையில்லாமல் எனக்காக சண்டை போட்டுட்ருக்கீங்க? ப்ளீஸ் வேண்டாம். நீ சும்மா இரு சுவாதி. சும்மா இவங்க இஷ்டத்துக்கு முடிவு எடுத்துட்டு இப்போ வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அதை பண்ணிக்கோங்கன்னா எப்படி முடியும்? அவளெல்லாம் எப்படி நம்ம வீட்டுக்குள்ள அலோவ் பண்ண முடியும்? அதெல்லாம் கிடையாது, அவளாம் அங்கே வரவே கூடாது சொல்லிட்டேன். இல்லை நாங்கள் யாரும் இங்க இருக்க மாட்டோம்.
ஹே, ஏன்டி புரிஞ்சிக்கவே மாட்டீங்க?
யாரு? நீங்கள் தான் புரிஞ்சிக்கல, நாங்கள்ல.
எங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை நிக்கி, கொஞ்சம் புரிஞ்சிக்க.
நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கோங்க, அவளாம் அங்கே வரவே கூடாது, இப்பயே நான் சொல்லிட்டேன்.
ஆத்தி.
என்ன முடியாது, அவங்க வரக்கூடாது. அப்படி வந்தால் கண்டிப்பாக நாங்களாம் வேறு வீட்டுக்கு போயிடுவோம். அவளை வச்சுட்டு நீங்களே இங்கே இருக்கீங்களா?
ஏய், என்ன பேசுறீங்க நீங்க? புரிஞ்சிக்க மாட்டீங்களா நீங்க?
ஏய் சரி விடுங்கடி, கொஞ்ச நாள் தானே, விடுங்க. எதுக்கு தேவையில்லாம நமக்குள்ள சண்டை? அண்ணா அவ இருந்துட்டு போட்டோம் விடுங்கண்ணா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இங்கே பாரு சுவாதி, நீ ஃபீல் பண்ணுறதெல்லாம் எங்களுக்கு புரியுது. புரிஞ்சதுனால தான் அவங்கள இங்கேயே நாங்கள் தங்க வைக்கிறோம். வேற எங்கேயாச்சும் தங்க வச்சு ராக்கி மனசை மாற்றிட்டானா? ஏன்னா அவள் அதுக்கு தான் வந்திருக்காளே. இங்கேருந்து நம்ம எல்லாரும் பார்த்துக்கலாம்ல. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கடி எல்லாரும்.
சரி, ஒரு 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 வாரம் தான் டைம் தருவோம். அதுக்குள்ளே அவளை எப்படியாச்சும் அமுச்சு வைக்கிற வழியை பாருங்க. நாங்கள் அப்புறம் அவகிட்ட பேசணும்னா எதிர்பார்க்காதீங்க, இப்பயே நாங்கள் சொல்லிட்டோம்.
ஏம்மா தாய்ங்களா, தங்க வைக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டீங்களே அதுவே போதும். உங்களை யாரும் நாங்கள் பேச சொல்லல.
ரொம்ப சந்தோஷம், இந்த மூஞ்சிக்கிட்ட வேற பேசுகிறாங்க, கடுப்பாகுது. ச்சே.
சரி, ஸ்ரீ எங்க?
அவ உள்ள ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா.
ஆமாம், ஸ்ரீயோட அம்மா வந்தாங்களே, ஏதோ பிரச்சனை பண்ணாங்களா?
இல்லை இல்லை, பேசிட்டு கிளம்பிட்டாங்க அஜயும் அவங்க அம்மாவும்.
எங்க இவனுங்க ரெண்டு பேரும் இன்னும் டைம் ஆயிடுச்சு, இன்னும் காணோம்.
அவங்க ரெண்டு பேரும் ஏதோ அப்பா ஆஃபீஸில் ஏதோ முக்கியமான வேலையா அதுக்கு போயிருக்காங்க.
சரி, கொஞ்சம் சுவாதிக்கு கொஞ்சம் துணையா இருங்க.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். முதல்ல அவளை வெளில அனுப்புகிற வழியை பாருங்க, சொல்லிட்டேன்.
சரி சரி, கோவப்படாதீங்க.
எப்படி கோவப்படாமல் இருக்க முடியும்? ராக்கி, நீ கொஞ்சம் கூட மாறவே இல்லைடா.
ஹே ரூபி, சரி சரி போதும், வா உள்ள போகலாம்.
ராக்கி தானே?
டேய், எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? அப்புறம் இவ தாண்டா ரூபி, என்னோட என்னோட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு.
டே ராக்கி அண்ணா, எங்களுக்கெல்லாம் தெரியும், நீ போ. ராக்கி, உனக்கு இவ்வளோ பெரிய ஃபேமிலியா? சொல்லவே இல்லை.
ஆ ஆமாம் ரூபி.
அம்மா, இதில் யார் உன்னோட ஒய்ஃபு?
தோ சென்டரா இருக்கால சுவாதி, அவ அவ தான் என்னோட ஒய்ஃப். சுவாதி, இவ இவ என்னோட ஃப்ரெண்டு ரூபி.
ஓ, ஹாய் சுவாதி. ஆ ஹாய் ரூபி. ஆமாம், இது ஒன்று தான் இப்போ கேடு. ஏய் வாயை மூட்ரி, கேட்டுற போது. கேட்டால் கேட்கட்டும் போ. அமைதியார் வர்ஷா, வேண்டாம். சுவாதி, நீங்கள் உண்மையாலுமே ரொம்ப கொடுத்து வச்சுங்க தான். ஏன்னா ராக்கி மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். லக்கி தான் நீங்கள். ம் தேங்க்ஸுங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இவ கிடைக்க தான் ராக்கி கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆ ஆமாம் ஆமாம், சுவாதி கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
சரி வா ரூபி, நான் உனக்கு உன்னோட ரூமை காமிக்கிறேன்.
அப்புறம் எல்லாத்துக்கும் ரொம்ப thanks என்னை இங்கே அலோவ் பண்ணதுக்கு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ராக்கி, நீ உள்ளே கூட்டு போ, அவங்க ரூமை காமி. காமிச்சிட்டு நீங்கள் வா, உன்கிட்ட பேசணும்.
சரிடா ரூபி, வா போகலாம்.
ச்சே, அவளை பார்த்தாலே கடுப்பாக இருக்கு.
ஏய், பொறுமையாக பேசுங்க. நாம் ஏதாச்சும் பேச போய் ராக்கி மனசு மாறிட போகிறான். ஞாபகம் இருக்குல்ல நான் சொன்னது?
சரி சரி இருக்கும்.
ரூபி, இதான் இனிமேல் உன்னோட ரூம்.
ராக்கி, உண்மையாலுமே சூப்பராக இருக்குடா உன் வீடு, செம்மையாக இருக்குது.
சரி பரவாயில்ல, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ.
ம் ரொம்ப தேங்க்ஸ்டா, நான் இந்த ஹெல்ப்பை மறக்கவே மாட்டேன்.
அட அதனால என்ன, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ரெஸ்ட் எடு சரியா? எதா இருந்தாலும் எனக்கு கூப்பிடு, நான் வரேன்.
ம் ரொம்ப தேங்க்ஸ்டா. நான் நீ மட்டும் இப்போ இல்லைன்னா நான் இப்போ எங்கே இருந்திருப்பேனே தெரில, நடு ரோட்டில் தான் நின்றுருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஹே, அதான் நான் இருக்கேன்ல, நான் தான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன்ல. உனக்கு ஒரு நல்ல லைஃபோ இல்லை நல்ல ஜாபோ கிடச்சிச்சின்னா அதுக்கப்புறம் நீ உன் லைஃப்பை பார்த்துட்டு போயிரு. அது வரைக்கும் நீங்கள் இருக்கலாம், உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த ஹெல்ப்னாலும் நீ என்கிட்ட கேட்கலாம், சரியா?
ம் thanks ராக்கி. ராக்கி,
சொல்லு ரூபி.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ராக்கி, ரொம்ப thanks எல்லாத்துக்குமே. எனக்கு இதுக்கெல்லாம் நான் என்ன சொல்ல போகிறேன் இல்லை உனக்கு என்ன செய்ய போகிறேன்னு கூட எனக்கு தெரில ராக்கி. நான் உனக்கு அவ்வளோ பெரிய துரோகம் பண்ணேன், இருந்தாலும் நீ என்னை மன்னிச்சு ஏற்றுக்கிட்ட. ரொம்ப தேங்க்ஸ்டா.
ஹே, அதனால என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ நார்மலாக இரு, எப்பயும் போல கேஷுவலாக இரு, சரியா?
ம் சரிடா. ரொம்ப thanks ராக்கி. நான் எங்கே அவன்கிட்டயே மாட்டிட்டு அப்படியே செத்துருவானுன்னு நினச்சேன் தெரியுமா? எப்படியோ நான் இங்கே வந்துட்டேன். இப்போ உன் கூட இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குது ராக்கி. ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப thanks ராக்கி.
சரி சரி விடு, அழாத.
இல்லை ராக்கி, எனக்கு மனசு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் என் கூட இருக்கியா ப்ளீஸ்டா?
சரி சரி நான் இருக்கேன். நீ இப்போ எதுக்கு அழுதுட்டு இருக்க? நான் தான் உன்னை அழாதன்னு சொல்லியிருக்கேன்ல.
இல்லை ராக்கி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. உன் கூட இப்படியே இருக்கணும் போல இருக்குது.
ஹேய், நான் இங்கே தானே இருக்கேன், விடு, எதை நினச்சும் யோசிக்காத.
ம் சரிடா, எப்படியோ நான் உன்கிட்ட வந்து சேர்ந்துட்டேன். எனக்கு இதுவே போதும். ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கேன்டா. ரொம்ப தேங்க்ஸ்டா. உனக்கு thanks சொன்னாலும் பத்தாது. என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல தெரியுமா?
இது ஏன் நீ இதே எத்தனை தடவை தான் சொல்லிட்டு இருப்ப? நான் தான் அழாதன்னு சொல்கிறேன்ல, இங்கே பாரு என்ன.
இல்லை ராக்கி, நீ நீ இப்போ பண்ணியிருக்கிறது எவ்வளோ பெரிய ஹெல்ப் தெரியுமா? யாரும் இப்படிலாம் பண்ண மாட்டாங்கடா.
ஹேய், நான் உன்னை தனியாக விட்டுருவேனா? இப்படிலாம் பேசாத சரியா? நீ ரெஸ்ட் எடு, நம்ம காலைல பேசிக்கலாம்.
ம் அப்புறம் கொஞ்ச நேரம் இரு ராக்கி. ராக்கி,
என்ன ரூபி சொல்லு.
உனக்கு அந்த காலெல்லாம் ஞாபகம் இருக்கா? நீ நானும் ஒன்றா சுற்றிட்டு இருக்கும்போது எனக்காக நீ என்னெல்லாம் பண்ணுவல? ஆனால் நான் ஒரு முட்டாள்டா, அதை புரிஞ்சிக்காம உன்னை விட்டு போயிட்டேன்.
சரிடி சரி, நீ நீ ரெஸ்ட் எடு.
இல்லை ராக்கி, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் தெரியுமா?
உன் கையை பிடிச்சிக்கிட்டு உன் தோளில் சாஞ்சிக்கிட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். அந்த வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேன்டா. என்னால் இன்னமும் அதெல்லாம் மறக்க முடியல. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? ரொம்ப பிடிக்கும் ராக்கி, ரொம்ப.
டே ராக்கி.
ரூபி.
சாரி ராக்கி, நான் நான் என்னையே நான் மறந்துட்டேன்.
டே ராக்கி.
ஆ மச்சான், அந்த வரேன்டா. சரி ரூபி, நீ நீ ரெஸ்ட் எடு, நம்ம காலைல பேசிக்கலாம். நான் வரேன்.
ஆ சரி ராக்கி. அடச்சே, கொஞ்சம் விட்டுருந்தா அவனை கிஸ் பண்ணியிருப்பான். வந்து கெடுத்துட்டானுங்க. எப்படி இவனுங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இவனை எப்படி கரெக்ட் பண்ணுறது? சரி, ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம். ச்சே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை ராக்கி, நீ உள்ளே கூட்டு போ. அவங்க ரூமை காமி காமிச்சிட்டு நீங்கள் வா, உன்கிட்ட பேசணும். என்டா ராக்கி எருமை, உனக்கு அந்த பொண்ணு ரூமில் விட்டுறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா?
டேய் இல்லடா, அவ ரொம்ப அழுதுட்டு இருந்தா அதான்.
அதுக்கு அதாவது வீட்டில் எத்தனை பொண்ணுங்க இருக்காங்களே, இவளுங்க பார்த்து பாருங்க. சும்மா ரொம்பலாம் நீ ஒன்றும் ஆறுதல் சொல்ல தேவையில்ல, புரியுதா?
சாரி மச்சான், இ- என்னதான் இருந்தாலும் அவ அவ என் ஃப்ரெண்டு இல்லை, அதான். நீங்க என்ன அவகிட்ட பழகலைல்ல, அதனால தான்.
அதுக்காக இவ்வளோ நேரம் அவங்க நான் ஆறுதல் சொல்லிட்டு இருக்க சொல்கிறாங்களா? ஒழுங்கா தள்ளி இருக்க சொல்லிட்டேன்.
டேய்
சுவாதி.
ஒழுங்கா போய் சுவாதி சமாதானப்படுத்து போ ஃபர்ஸ்ட். அந்த வேலையை பாரு. போயிட்டான் அங்கே சமாதானப்படுத்துறதுக்கு.
டேய்
போ ஃபர்ஸ்ட். என்ன நடக்க போகுதுன்னே தெரிலடா மச்சான். ஏய் இங்கே பாருங்க, சுவாதிக்காகயாச்சும் கொஞ்சம் அந்த பொண்ணுக்கிட்ட பேசுங்க. அப்பதான் ராக்கியை விட்டு அந்த பொண்ணு விலகி இருப்பா. இல்லைன்னா ராக்கி நான் சமாதானப்படுத்துறேன்னு அவன் தான் அதிகமாக போய் அவ கூட இருப்பான். கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க அதை.
என்ன அவகிட்டலாம் எங்களால் பேச முடியாது, அவ்வளோ அவன் மூஞ்சும்.
ஏய் என்ன இன்னைக்கு பேசுற? கொஞ்சம் நீங்கள் அவகிட்ட கொஞ்சம் இதானா தானே இவன் கொஞ்சம் விலகி இருப்பான். கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
அவளை பார்த்தாலே பிடிக்கல, நான் எப்படின்னா போய் பேசுறது?
வேற வழி இல்லை, பேசி தான் ஆகணும்.
சரி பேசுகிறோம், என்ன பண்ணுறது? ஐயோ அவளாம் ஒரு ஆளு, ச்சே. சரி விடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
சுவாதி.
வாங்க ராக்கி, நான் கூட இங்கே வரமாட்டீங்கன்னு நினச்சேன், ஆனால் வந்துட்டீங்க, பரவாயில்ல.
ஹே
என்ன பார்க்குறீங்க? ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க போலயே. இதான் உங்கள் ஃபேஸ்லேயே தெரியுதே, சிரிச்ச முகத்தோடயே இருக்கீங்க. ஆனால் என்கிட்ட பேசும்போது மட்டும் சிறு சிறுன்னு இருக்கீங்க இல்லை? எனக்கு நல்லா புரிஞ்சிச்சு ராக்கி, நான் எங்கே இருக்கேன்னு.
ஹே இங்க பாரு, அவ என்னோட எக்ஸ் லவ்வர் தான். அதுக்காக நான் ஒன்றும் இப்போ எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் இல்லை அவன் மேல.
அப்படி இருந்தால் சந்தோஷம்தான். இல்லை நான் உங்களுக்கு தொல்லையாக இருக்கேன், டிஸ்டர்பன்ஸாக இருக்கேன் அப்படின்னா முன்னாடியே சொல்லிடுங்க ராக்கி. நான் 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 உங்களை விட்டு பிரிஞ்சிடுறேன், எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருங்க.
என்ன?